ஓம் சாய்ராம். Sagalamum Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது, போன வீடியோவில் நம்ம பார்த்த அந்த ஆமை மோதிரம் சொல்லியிருந்தேன், அதோட கண்டினியூஷன் தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். சத்சரிதத்தில் அவர் சொல்லியிருக்கிற வார்த்தைகள் வந்து எந்த அளவுக்கு நிஜமாக இன்றைக்கி வரைக்கும் பாபா கடைபிடிச்சிக்கிட்டு இருக்காரு. ஒரு சகோதரிக்கு நடந்த ஒரு விஷயந்தான். வீடியோ ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அண்ட் சேனலை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் சில தகவல்களுக்கும் ரெகுலர் அப்டேட்ஸுக்கும் வாட்ஸ்அப் சேனலான சகலம் சாய்பாபாவை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. ஓகே, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இப்போ நான் சொல்ல போகிற ஒரு விஷயம் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரி, அவங்க வந்து எனக்கு சமீபமாக தான் அவங்களுக்கு தெரியும். அவங்க நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. அவங்க பேர் வந்து சாந்தி. இப்போ இவங்களுடைய ஒரு அனுபவம் சொல்கிறேன். இவங்களுக்கு நிறைய நடந்திருக்கு. இதில் இப்போ நம்ம டாட்டாய்ஸ் ரிங் பற்றி நான் ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன் இல்லையா? ஸோ அது எந்த அளவுக்கு இவங்களுக்கு வந்து நல்லா ஆப்டாக மேட்ச் ஆயிருக்கு அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். போன வீடியோவில் நான் வந்து டாட்டாய்ஸ் ரிங், என்னுடைய ஆமை மோதிரம் எப்படியெல்லாம் காணாமல் போச்சு, அதை நான் வந்து எப்படி தவிர்த்துக்கிட்டே வந்தாலும் அது என்னை துரத்தி துரத்தி நீ போடு போடு அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன் அப்படின்னு ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன். அந்த வீடியோவை நிறைய பேர் பார்த்துருந்தீங்க, வாட்ஸ்அப்பில் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. என்கிட்டயும் இந்த மாதிரி ஆமை மோதிரம் இருக்குது, நானும் அதை போடாமல் இருந்தேன், ஒரு வேளை பாபா போட சொல்கிறாரோ அப்படின்னு சொல்லிட்டுலாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நிறைய பேர் திரும்பவும் அதை போட ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னு எல்லாம் சொன்னீங்க. அதில் இவங்களுடைய அனுபவம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இப்போ இந்த சகோதரி வந்து கோயம்புத்தூரை சேர்ந்தவங்க. இவங்களுடைய அனுபவத்தை ஃபஸ்ட்டு நான் சொல்கிறேன். என்னென்னா, இவங்க பல வருஷமான பாபாவுடைய தீவிரமான ஒரு டிவோட்டி, ஓகேங்களா? ரொம்ப தீவிரமாக உங்களுக்கு வந்து பாபாவை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சமீபமாக நம்ம வீடு தேடி வந்திருந்தாங்க இவங்க. இவங்களுக்கு அட்ரஸும் தெரியல, எதுவுமே தெரியல. ஜஸ்ட்டு என் பேரை மட்டும் வச்சுட்டு பாபா கிட்ட வேண்டிட்டு நான் அவங்கள போய் நேரில் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உதி கொண்டு வந்தாங்க, ஷிரடி உதி. நான் சத்சரிதம் கிவ்அவே கொடுத்த போது எல்லாருக்கும் உதி கொடுத்தேன் இல்லையா, ஒரு சப்ஸ்கிரைபர் வீடு தேடி கொண்டு வந்து கொடுத்தாங்கன்னு நான் சொன்னேன் இல்லையா, அது இவங்க தான். இவங்க தேடி எப்படி கண்டுபிடிச்சி வந்தாங்கன்னா, பாபாவே இவங்களுக்கு வழிகாட்டி வீடுக்கு தேடி கொண்டு வந்து விட்டுட்டு போயிட்டாருங்க. வெளியில் இருக்கிற துவாரகாமாய் பாபா இருக்கார் இல்லைங்களா, அந்த துவாரகாமாய் பாபாவை மட்டுமே லேண்ட்மார்க்காக வச்சு எந்த வீட்டில் தெரியுது, வெளியிலேருந்து பார்த்தா தெரியுது அப்படின்னு தேடிக்கிட்டே வராங்க. அங்கேருந்து அப்படியே ஒரு கடவுளுடைய த துணையோடவே அங்கே இங்கேயும் அலைஞ்சிருக்காங்க. ரெண்டு மூணு ஸ்ட்ரீட்குள்ளே போயிருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்களுக்குள்ள ஒரு இன்ட்யூஷன், ஒரு வேளை இந்த வீதியாக இருக்குமோ அப்படின்னு ஒரு ஸ்ட்ரீட்குள்ளே வராங்க. வந்து பார்த்தா கரெக்டாக நம்ம வீட்டுக்கு வெளியே இருக்கார்ல துவாரகாமாய் பாபா, அவர் தர்ஷன் கொடுத்துருக்காரு. ஸோ அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க, வீட்டை கண்டுபிடிச்சி வந்துட்டாங்க. இது கேட்கும்போது சாதாரணமாக இருக்கலாம், ஆனால் அனுபவிக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்கள். கான்டாக்ட் நம்பர் இல்லை, விலாசம் இல்லை, ஆனால் கடவுளை மட்டும் துணையாக வச்சுக்கிட்டு ஒரு வீட்டை கண்டுபிடிச்சி வந்திருக்காங்க, கடவுளே வழிகாட்டி கொண்டு வந்து விட்டுருக்காரு அப்படிங்கிற போது அதை அனுபவிச்சவங்களுக்கு எப்படி இருக்கும்? ஸோ அந்த மாதிரி ரொம்ப மெய்சில் இருக்க வீட்டுக்கு வந்து ஷேர் பண்ணாங்க. இப்போ இவங்களோ இவங்களுக்கு நிறைய நடந்திருக்கு. இப்போ குறிப்பிட்டு நான் இதை சொல்கிறேன். என்னென்னா, இவங்களுக்கு வந்து ரொம்ப தீவிரமான ஒரு பாபாவுடைய டிவோட்டினாலும் இடையில கொஞ்சம் வருஷம் இவங்க வந்து பாபாவை கும்பிடாமல் விட்டுட்டாங்களாமாங்க. இங்கே தான் விஷயமே. இவங்க வந்து பாபா மேலே பயங்கர கோவம் இவங்களுக்கு. பாபா வந்து நமக்கு எதுவும் செய்யலை, நமக்கு எதுவும் துணையாக இருக்கலை, நம்ம இப்படி கைவிட்டுட்டாரு அப்படின்னு இவங்களாவே நினச்சிக்கிட்டாங்க. ஆனால் நான் உன்னை கைவிடலை அப்படிங்கிறத பாபா வந்து ஒரு வீடியோ மூலமாக, சில வீடியோஸ் மூலயமா உணர்த்தியிருக்காரு. நம்ம சேனலுடைய வீடியோஸ் மூலயமா உணர்த்தியிருக்காரு. ஸோ நம்ம சேனல் வீடியோஸை ஒரு ரெண்டு மூணு நாள் பார்க்க பார்க்க ஆரம்பித்தவங்க தொடர்ந்து எல்லாத்தையும் பா பார்க்க ஆரம்பித்ததும் திரும்பவும் இவங்களுக்கு பாபா மேலே ஈர்ப்பு வருது, என்னை பார்க்கணுன்னு தோணுது. அண்ட் திரும்பவும் பாபாவை கும்பிட ஆரம்பிக்கிறாங்க. இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, உங்களால் தான் நான் திரும்பவும் பாபாவை கும்பிட ஆரம்பித்தேன், அவரை விட்டு எங்கேயோ தூரமாக போயிட்டேன், இப்போ திரும்பவும் கும்பிட ஆரம்பித்தேன் அப்படின்னும் சச்சரிதம் பாராயணமும் என் கூட சேர்ந்து பண்ணுறாங்க. குரூப்லெஸ்ஸாக ஜாயின் பண்ணுறாங்க. அந்த பாராயணம் பண்ணி முடித்தோடனே அடுத்தடுத்து அடுத்தடுத்து இவங்களுக்கு நிறைய மிராக்கல்ஸ் நடக்க ஆரம்பிக்குது. இப்போ அதெல்லாம் நான் தரு மறுபடியும் அடுத்தடுத்து வீடியோவில் சொல்கிறேன். இப்போ இவங்களுக்கு இப்போ திரும்பவும் பாபா பாபா கிட்ட கோச்சிக்கிட்டு இருந்தவங்க திரும்பவும் பாபாவை கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க, கும்பிட ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து அலாதி பிரியம் பாபா மேலே. ஓகே, இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, இந்த மாதிரி இவங்க போயிட்டு இருந்தபோது நம்மளுடைய இந்த ஆமை மோதிரம் வீடியோவை பார்த்ததும் அவங்களுக்கு பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது. ஏன்னா சமீபமாக அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ரொம்ப வருஷமாக அவங்களும் ஆமை மோதிரம் போட்டிருந்தாங்களாமா விரல்ல. ஆனால் இதனால் எனக்கு என்ன நன்மை நடந்துட போகுது பாபா, இது எதுக்கு நான் வாங்கியிருக்கேன், இதனாலயா எதுக்கு எனக்கு ஏதாவது வாழ்க்கையில் மா மாற்றம் வரப்போகுது, இது எதுக்கு தேவையில்லாமல் விரல்ல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அந்த மோதிரத்தை கொண்டு போய் ஏதோ ஜுவல் வாங்க போன போது வெள்ளி பொருட்கள் எல்லாம் பழசு கொடுக்கும்போது, இது எதுக்கு இந்த மோதிரத்தை நாம் பல வருஷமாக விரலில் போட்டுட்ருக்கோம், இதனால் நம்மளுக்கு ஏதாவது நல்லது நடந்திருக்கா, இல்லை வாழ்க்கையில் ஏதாவது மாற்றம் வந்திருக்கா, இது எதுக்கு தேவையில்லாமல் வேஸ்ட்டான்னு சொல்லிட்டு பல வருஷமாக போட்டிருந்த அந்த ஆம மோதிரத்தை இவங்க கழட்டி போட்டுட்டாங்க, வெயிட்டுக்கு போட்டுட்டாங்க. ஐ மீன் ஓல்டில் ஓல்டு ஜுவல் கூட கொடுத்துட்டாங்க. இப்போ ஜுவல்லரி ஷாப்பில் கொடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம சேனலில் இந்த ஆம மோதிரம் வீடியோவை இவங்க பார்க்குறாங்க. இந்த வீடியோவை பார்த்ததுக்கப்புறம் தான் இவங்களுக்கு ஷாக் ஆகுது. அடாடா, ஆமைக்கும் பாபாவுக்கும் இப்படி ஒரு தொடர்பு இருக்குது அப்படிங்கிறது தெரியாமல் அவசரப்பட்டு நம்ம கொண்டு போய் போட்டோமோ அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஃபீல் பண்ணுறாங்க. இதை கேட்டதும், அதாவது எப்படி எனக்கு வந்து கனவுல நீ பொறுமையாக இருக்கணும் அப்படிங்கிறத உணர்த்துற விதமாக அவர் ஆமை காட்டினாரோ, அதே போல் கொண்டு வந்து கொடுத்து நீ இதை போடு போடுன்னு பாபா எனக்கு சொல்லிக்கிட்டே இருக்காருன்னு நான் சொன்னது வந்து அவங்களுக்கே சொன்ன மாதிரி இருந்தது. இது நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க, உங்கள் வீடியோ மூலயமா பாபா பேசுகிறாரு, நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையும் என்னோடய வாழ்க்கைக்கு ஒத்து போகுது, நான் இருக்கிற சுச்சுவேஷனுக்கு நீங்கள் கரெக்டாக பதில் சொல்கிறீங்க அப்படின்னு. இதே போல் தான் இந்த அக்காவுக்கும் நடந்திருக்கு. இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, உடனடியாக போய் அவசரமாக இந்த வீடியோ பார்த்ததும் உடனே போகிறாங்க. போய் முன்ன போட்டிருந்ததை விட திரும்பவும் ஒரு மோதிரத்தை, கொஞ்சம் பெரிய சைஸில் ஒரு மோதிரத்தை வாங்கி போட்டுக்கிட்டாங்க. அதை போட்டுட்டு எனக்கு அவங்க சொன்னாங்க, உங்கள் மூலியமாக தான் எனக்கு இவ்வளவும் நடந்திருக்கு. பாபா வந்து நான் எத்தனை முறை அவரை விட்டுட்டு விட்டுட்டு விலகி போனாலும் அவர் என்னை விடுறதே இல்லை. இப்போ தான் நான் அதை உணர்றேன். நான் தான் அவரை தப்பாக நினச்சிக்கிட்டேன், ஆனால் அவர் என்னை விடவே இல்லை. என்ன அவர் பாதுகாத்துக்கிட்டே தான் இருக்கார், என்னை அவர் பார்த்துக்கிட்டே தான் இருக்கார். நான் எங்கே இருந்தாலும் அவர் என்னை கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கார், ஒவ்வொன்றையும் கவனிக்கிறாரு. உங்கள் மூலயமா அவர் என்கிட்ட பேசுகிறாரு. நான் என்ன செஞ்சாலும் அது செய்கிறது சரி தப்புன்னு என்னை வழி நடத்திக்கிட்டே வராரு சிஸ்டர் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. உண்மைதான், பாபா வந்து நம்மளுடைய குருவாக இருக்கார், நம்ம அவருடைய பக்தராக இருக்கோம். நம்ம அவரை வணங்காமல் எவ்வளோ தூரம் போனாலும் அவர் நம்மளை என்றைக்குமே கண்காணிச்சிக்கிட்டே தான் இருக்கார் அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக பாபா சச்சரிதத்திலேயே ஒரு ஆமை சம்பந்தமான ஒரு வரியை சொல்லியிருக்காரு. போன வீடியோவில் நான் இதை மென்ஷன் பண்ணல அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் கமெண்ட் பாக்ஸில் போட்டிருந்தீங்க. அது ஆக்சுவலாக இந்த இடத்துல தான் ரொம்ப நல்லா மேட்ச் ஆகுது. அதை நான் உங்களுக்கு வைக்கிறேன் பாருங்கள். தாய் ஆமையானது தனது இளங்குட்டிகள் தன் அருகில் இருப்பினும் தன்னை விட்டு நீங்கி ஆற்றின் அக்கறையில் இருப்பினும் தனது அன்பு பார்வையால் பேணி வளர்க்கும். அதே விதமாக அவர் தம்முடைய கண்ணோட்டத்தினாலேயே எப்போதும் என்னை பாதுகாத்தார். இது பாபா அவருடைய குருவை பற்றி சொல்லியிருப்பார் சாப்டர் எயிட்டீன் அண்ட் நைன்டீனில். இப்போ இந்த வரிகள் இந்த சகோதரியோடைய வாழ்க்கைக்கு நல்லாவே ஒத்துப்போகுது அப்படின்னு தான் நான் சொல்லணும். ஏன்னா இவங்க பல வருஷமாக பாபாவுடைய டிவோட்டியாக இருந்தாலும் இடையில ரெண்டு மூணு வருஷம் அவங்க பாபாவை விட்டு விலகி தான் இருந்தாங்க. இவங்க அக்கறையில் இருப்பினும் அவர் அவருடைய அன்பு பார்வையால் இந்த சகோதரியை பேணி வளர்த்துக்கிட்டே இருந்திருக்காரு, காத்துக்கிட்டே தான் இருந்திருக்காரு. அதை அவங்க இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக உணர்றாங்க. பாபா தன் வாழ்க்கையில் இவங்க கேட்டதை எதையுமே பண்ணாமல் எல்லாமே தலைகீழாக தான் பண்ணியிருக்காரு. ஆனால் அப்படியெல்லாம் தலைகீழாக பண்ணதுனால கோச்சிக்கிட்டு இந்த சகோதரி போயிட்டாங்க. ஆனால் அவர் பண்ணது எல்லாமே நல்லதுக்கு தான் பண்ணியிருக்காரு, சரியாக தான் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதையே இவங்க இப்போ தான் உணர ஆரம்பிச்சிருக்காங்க. ஆக மொத்தம் பாபா நம்ம கேட்டது எதுவும் செய்யலை, எல்லாத்தையும் என் வாழ்க்கையில் தலைகீழாக பண்ணியிருக்காரு, அப்போ நான் ஏன் இவரை கும்பிடணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எவ்வளவு தான் விலகி போனாலும் ஒரு நாள் அவர் திரும்பவும் உங்களை வர வச்சு அவர் செஞ்சது சரிதான், அதுதான் உன் வாழ்க்கைக்கு நல்லது அப்படிங்கிறத என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக உங்களை உணர வைப்பார். அண்ட் அவரை விட்டு நீங்கள் எவ்வளோ தூரம் விலகி இருந்தாலும் தாயாமை எப்படி தன் இளங்குட்டிகள் வேற இடத்துல இருந்தாலும் அக்கறையில் இருந்தாலும் அந்த அன்பு பார்வையாலேயே பேணி வளர்க்குதோ, அதுபோல் நீங்கள் அவரை விட்டு எங்கே போனாலும் அவர் உங்களை அவருடைய அன்பு பார்வையால் காத்துக்கிட்டே இருப்பார், பாதுகாத்துக்கிட்டே இருப்பார் அப்படிங்கிறது தான் உண்மை. அது இந்த சகோதரியோட வாழ்க்கையில் நிறைய நடந்திருக்கு. நம்ம அதை அப்புறமா ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஆனால் பாபாவை விட்டு என்றைக்கும் விலகி போகாதீங்க. அவர் நம்மளுடைய குரு. குரு என்றைக்குமே நம்ம நம் தன் பக்தர்களை விட்டு விலகுவதில்லை. ஆனால் நம் பக்தர்களாகிய நாம தான் அவரை விட்டு விலகிறோம். ஆனால் அவர் எங்கிருந்தாலும் தன் கடைக்கண் பார்வையால் நம்மளை பாதுகாத்துக்கிட்டே இருப்பார் அப்படிங்கிறதான் உண்மை. செஞ்ச தவறை உணர்ந்து இப்போ திரும்பவும் பாபாவை நான் கும்பிட ஆரம்பித்ததுக்கு காரணமே நீங்கள் தான் அப்படின்னு அவங்க அடிக்கடி என்கிட்ட சொல்லுவாங்க. இப்போ அவங்க நல்லா உணர்றாங்க. முன்ன விடவே இப்போ பாபாவை நான் நல்லா உணர்றேன், என்னை ரொம்ப நல்லா வழிகாட்டுறாரு, அது உங்கள் மூலியமாக தான் வழிகாட்டுறாரு அப்படின்னு இவங்க மட்டும் இல்லை, நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க இந்த விஷயத்த. அதில் வந்து நிறைய பல பேர்த்துடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை கொண்டு வர்றதுக்கு Sagalamum Saibaba சேனல் ஒரு நல்ல வழிகாட்டியாக இருக்குது அப்படிங்கிறத நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இது எல்லாத்துக்கும் காரணகர்த்தாவாக இருக்கிறது பாபா மட்டும்தான். நான் ஒரு டூல் மட்டுமே, நான் ஒரு புறக்கருவியே. ஸோ ரொம்ப சந்தோஷம் உங்கள் எல்லாத்துக்கூடையும் இந்த மாதிரி ஒரு அழகான விஷயத்தை பகிர்ந்துக்கிட்டதில். என்றைக்குமே அவரை விட்டு விலகி போகாதீங்க. பாருங்கள், மோதிரம் வேண்டாம் இது எதுக்குன்னு தூக்கி வீசினதும் என்கிட்ட வந்து நீ மோதிரத்தை போடு போடுன்னு கண்டுபிடிச்சி கொண்டு வந்து கொடுக்குறாரு. இன்னொரு சகோதரிக்கு பாருங்கள், நீ ஏன் அந்த மோதிரத்தை கொண்டு போய் போட்ட, அதை வாங்கு அப்படின்னு திரும்பவும் வாங்க வச்சு போட வச்சிருக்காரு. அப்படிங்கிற போது சம்திங் ஸ்பெஷல், அவருக்குன்னு ஏதோ ஒன்று ஸ்பெஷல் இருக்குது. அந்த ஆமை போல் ஒரு வேளை மேபி இந்த சத்திரத்தில் சொல்கிற மாதிரி நம்ம விரல்லையே இருக்கிறது வந்து அவரே விரல்ல இருந்து தன் குட்டிகளை பாதுகாக்கிற மாதிரி விரல்ல இருந்து நம்மளை அவர் பாதுகாத்துக்கிறாரோ என்னவோ, அதுக்காகவே போட சொல்கிறாரோ என்னவோ தெரியலை. எது எப்படியோங்க, ஆனால் ஒன்று மட்டும் உங்கள் எல்லாருக்கும் சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த ஆமை மாதிரி தயவு செய்து பொறுமையை கடைப்பிடிங்க. அவர் நிதானமாக தான் செய்வார், பொறுமையாக தான் செய்வார். எது செய்தாலும் சரியாக தான் செய்வார். அவர் செய்கிறது, அவர் கொடுக்கறது தான் நம் வாழ்க்கையில் காலத்துக்கும் நிலைச்சு நிற்குங்கிறத மறந்துடாதீங்க. பொறுமையாக கிடைக்கிற வரம் தான் அருமையாக இருக்கும். அண்ட் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த மோதிரம் தான் அவங்க இப்போ உடனடியாக போய் வாங்கிட்டு வந்த புது மோதிரம். அதாவது நம்ம வீடியோ பார்த்ததும் போய் உடனே ஒன்று வாங்கிட்டு வந்து அவங்க கையில் போட்டுக்கிட்டாங்க. சரி, இப்போ இந்த வீடியோவை பற்றியும் இந்த ஆமை மோதிரத்தை பற்றியும் உங்களுக்கு ஏதாவது தோணுச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கிட்டையும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய அனுபவத்தையும் என்கிட்ட நீங்கள் தாராளமாக ஷேர் பண்ணலாம். அப்புறம் லைக் பண்ண மறந்துடுறீங்க, மறக்காமல் அந்த லைக் பட்டனை தட்டிடுங்க. ஸ்ரீ சாயியை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.